தூவானத்தில் இனி அடையாளம். அடையாளம் என்கின்ற பகுதியிலே நாம் உங்களை அடையாளப்படுத்த, உங்களை அறிமுகப்படுத்த விளைகிறோம். நீங்கள் இப்போதுதான் எழுத ஆரம்பித்திருக்கும் ஒருவராக இருக்கலாம். பத்திரிகைகளிலோ அல்லது ஏதேனும் சஞ்சிகைகளிலோ உங்களுடைய படைப்புகள் ஒன்றிரண்டு வெளிவந்திருக்கலாம். நீங்கள் ஒரு எழுத்தாளராக, ஒரு கவிஞராக அறிமுகமாக வேண்டும் என்று விரும்பினால் உங்கள் படைப்புகளோடு உங்கள் சுய விபரத்தை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். உண்மையான தகவல்களாக இருக்க வேண்டும் என்பதை எங்களுடைய விருப்பம். நீங்கள் உங்களுடைய படைப்புகள் வெளிவந்த சஞ்சிகைகளை கூட அல்லது துண்டு பேப்பர் கட்டிங் என்று சொல்வோம் இல்லையா, எங்களுக்கு அனுப்பி வையுங்கள் ஆதாரத்துக்காக. நிச்சயமாக நாங்கள் உங்களை அடையாளப்படுத்த காத்திருக்கிறோம். இப்போது இன்று யார் இந்த அடையாளத்திலே அறிமுகமாகிறார்கள் என்று பார்க்கலாம்.
இலங்கை கலை இலக்கிய பரப்பில் நம்பிக்கை தரும் இளம் படைப்பாளியாக வளர்ந்து வருபவர் இலக்கியன் முர்ஷித். தென்கிழக்கின் அம்பாறை மாவட்டத்தின் நிந்தவூர் பிரதேசத்தில் முகமது ஹனீஃபா சித்தி ஹனூன் தம்பதியினருக்கு கனிஷ்ட புதல்வராக பிறந்த இவர் தனது பாடசாலை காலங்களிலிருந்தே ஷீத் அப்துல்லா, இவன் புதியவன் மற்றும் இலக்கியன் முர்ஷித் என்ற பெயரிலேயே எழுதி வருகிறார். இவரது படைப்புகள் இலங்கையின் தேசிய பத்திரிகைகளான வீரகேசரி, தினக்குரல், தினமுரசு போன்றவற்றிலும், சஞ்சிகைகளான மல்லிகை, ஜீவநதி, படிகள் போன்றவற்றிலும், இந்திய சஞ்சிகைகளான மகாகவி, மாதவம் போன்றவற்றிலும், இணையங்களான மலைகள், எழுத்து, தமிழருவி, விடியல் மட்டுமல்லாமல் முகநூல், டுவிட்டர் போன்ற சமூக தளங்களிலும் மற்றும் W W dot Kavi Murshid dot L K எனும் வலைத்தளத்திலும் வெளிவந்துள்ளன. இலக்கியன் முர்ஷித் கவிதைகள், சிறுகதைகள், கட்டுரைகள், ஓவியம் மற்றும் நாட்டாரியல் போன்ற தளங்களில் செயற்படுவதோடு சுயாதீன ஊடகவியலாளராகவும் செயற்பட்டு வருகின்றார். இவரது தண்டவாள கனவுகள், தொலைந்த உறவின் உடைமை எனும் கவிதை தொகுதிகள் மிக விரைவில் வெளிவர இருக்கின்றன. நிந்தவூர் கலை இலக்கிய பேரவையின் அங்கத்தவராகவும் தென் கிழக்கிலங்கை இளைஞர் கலை இலக்கிய பேரவையின் செயலாளராகவும் அகர ஆயுதம் கலை இலக்கிய அமைப்பின் தலைவராகவும் இருக்கும் இவர் அகர ஆயுதம் இலக்கிய சந்திப்பிற்கும் உரையாடலுக்குமான பொதுவெளி எனும் நிகழ்ச்சி திட்டத்தினை ஆரம்பித்து மாதா மாதம் பல இலக்கிய நிகழ்வுகள், உரையாடல்களை நடாத்தி வருகின்றார். வளர்ந்து வரும் இளங்கவிஞர் இலக்கியன் முர்ஷிதின் கலை இலக்கிய உலகில் இன்னும் பல தடங்களை பதிக்க நாமும் வாழ்த்துகின்றோம்.
இந்த அடையாளம் தந்த அறிமுகம் யாருடையது, யாருக்கு? நீங்கள் கூட அறிந்தவராக இருக்கலாம். இதுபோல் நீங்களும் உங்களை அடையாளப்படுத்த விரும்பினால் நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்ட விவரங்களை எங்களுக்கு அனுப்பி வையுங்கள். சரி, நாங்கள் அடையாளத்துக்கு விடை கொடுத்துவிட்டு அடுத்த அம்சத்துக்கு செல்வோம். ஒரு இடைவேளையை எடுத்துக்கொண்டு.